யார் பார்த்தாலும் பயப்படக்கூடிய அளவில் உடம்பை கனகச்சிதமாக வைத்திருந்த கபிலன் தன்னுடைய காருக்குள் எப்பொழுதும் கரளக்கட்டையோடு தான். வெங்கடேச பண்ணையாருடைய அறிமுகத்தை சுப்பையா அவர்கள்தான் கபிலனுக்கு அறிமுகம் செய்கிறார். ஆசை தம்பி என்பவர் வியாசர்பாடியிலே மிகப்பெரிய ரவுடி. அந்த ரவுடியோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்த கபிலன். ஆசை தம்பி யார் என்றால் நீதிமன்றத்திற்கு உள்ளேயே போய் நீதியரசருக்கு முன்னால் கபிலனை பல்வேறு விதங்களில் நோட்டமிட்டு இவனை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், இல்லையேல் பல உயிர்கள். கபிலன் அவர்கள் பெரும் வளர்ச்சியடைந்து கோடிக்கணக்கிலே பணம் சேகரிக்க ஆரம்பிக்கிறார். இதை தெரிந்து கொண்ட வெங்கடேச பண்ணையார் கபிலனோடு மலர் மருத்துவமனை என்கிற அந்த மருத்துவமனைக்கு முன்பாக அடையாறிலே காவல்துறை இந்த கபிலனை சென்னை மாநகரத்தில் பல்வேறு ஆள் கொலையாளிகள் என்று கருதக்கூடிய ரவுடிகள் ஏராளமான பேர் வியாசர்பாடியை மையமாக வைத்து வாழ்ந்த வரலாறுகள் உண்டு. பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதிகளில் உருவான ரவுடிகள் ஏராளம். ஆனால் சென்னைக்கே சம்பந்தம் இல்லாமல் ஒருவன் மிகப்பெரிய ரவுடியாக வலம் வந்திருக்கிறான் சென்னையில் என்றால் அவன்தான் கபிலன். அவனுடைய பூர்வீக ஊர் தூத்துக்குடி மாவட்டம் வாளையாடி பகுதியைச் சார்ந்தவர். அற்புதமாளுக்கும் திலகத்திற்கும் பிறந்த மகனாக இருந்தார். ரெண்டு அண்ணன்கள், ஒரு தங்கை. வறுமை வாட்டிய போது பிழைப்பிற்காக சென்னை வர வேண்டும் என்று கருதிய கபிலன் சென்னை வந்தார். அன்றைய காலகட்டத்தில் பழைய வண்ணாரப்பேட்டை, புது வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் கபிலன் சார்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய தொழில்களை ஆரம்பித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கபிலன் அந்த பகுதிக்கு வந்து குடியேறி ஏதாவது ஒரு பருப்பு தொழிற்சாலை, ஆலை, மற்ற அரிசி ஆலை தொழிற்சாலைகளில் பணி செய்து விடலாம் என்று கருதிய கபிலன் செங்குன்றம் என்று சொல்லக்கூடிய ரெட்ஹில்ஸ் பகுதிகளில் வளர்ந்து வருகிற சென்னை மாநகரத்தினுடைய புறநகர் பகுதியை தேர்வு செய்த அந்த செங்குன்றத்தில் கபிலன் சார்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சிறு குறு தொழில்களை தொடங்கியிருந்தார்கள். அதை பயன்படுத்தி கொண்ட கபிலன் ரெட்ஹில்ஸ் பகுதியிலே தன் வாழ்விடத்தை அமைத்துக் கொள்ளுகிறார்.
முதலில் அவர் ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் கடையிலே பணி செய்ய தொடங்குகிறார். தொடங்கி அதிலே அவருக்கு நாட்டமில்லாமல் போனதற்கு பிறகு சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்று கருதிய கபிலன் செங்குன்றம் பகுதிகளில் லாட்டரி வியாபாரத்தை தொடங்குகிறார். லாட்டரி வியாபாரத்தில் ஓரளவேனும் தன் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுகிற அளவிற்கு பணங்கள் வந்து குவிய தொடங்கிய போது கபிலனுடைய நெருங்கிய நண்பரான ரெட்டில்ஸ் குமார் என்பவர் லாட்டரி விற்பனையில் நாம் வெற்றி பெறுவதை விட லாட்டரியை நாமே அடித்து விற்பனை செய்து வெற்றி பெறுவதுதான் சரியானது என்று ஒரு யோசனையை கபிலனிடத்திலே தெரிவித்திருக்கிறார். கபிலன் செய்து பார்க்கலாம் என்று கருதி கையிலே வைத்திருந்த சிறு சிறிது அளவேனும் காசுகளை வைத்துக்கொண்டு கள்ளத்தனமாக லாட்டரியை பிரிண்ட் அவுட் செய்கிறார்கள். சிக்கிம், மிசோராம், அஷாம் போன்ற மாநில லாட்டரிகளை அச்சடித்து இங்கே புழக்கத்தில் விடுகிறார்கள். லட்சக்கணக்கில் பணம் குவிகிறது. இதை அறிந்த கபிலன் அவர்கள் கார் வாங்குகிறார். தன் உடம்பை ஏதுவாக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுகிறார். கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேலாக உயர்ந்திருக்கிற பருத்த கம்பீரமான அந்த தோற்றம் யார் பார்த்தாலும் பயப்படக்கூடிய அளவில் உடம்பை கனகச்சிதமாக வைத்திருந்த கபிலன் தன்னுடைய காருக்குள் எப்பொழுதும் கரளக்கட்டையோடு தான் சுற்றி வலம் வந்ததாக செய்திகள் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாறி திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாறுகிறது. மாறுகிற காலகட்டத்தில் இன்றைக்கு வியாசர்பாடி பகுதியிலே இருக்கிற பர்மாவிலிருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்து ஏதிரிகளாக இருந்து இன்றைக்கு இந்த மண்ணின் புதல்வர்களாக இருக்கக்கூடிய பர்மா தமிழர்களுக்கு மத்தியில் இருந்த சுப்பையா என்கிறவருடைய அறிமுகம் கபிலனுக்கு கிடைக்கிறது. அவரின் மூலமாக சே ராஜேந்திரன் என்கிற சேராவும் அறிமுகமாகிறார். சுப்பையாவிற்கும் சேராவிற்கும் இடையே அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்ட மக்கள் வியாசர்பாடியிலே வாழக்கூடிய பகுதிகளில் தோன்றி உருவான வெள்ளை ரவிக்கும் சேரா கும்பலுக்கும் பகை மூழுகிறது. இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட கபிலன் லாட்டரியில் மிகப்பெரிய கோலோச்சுகிற தொழிலை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவருக்கு கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் எங்கு பார்த்தாலும் அந்த காலகட்டங்களில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் செட்டு அமைப்பதற்காக கபிலன் அங்கே செல்லுகிறார். சென்ற கபிலனுடைய உடலை பார்த்த இயக்குனர் நீ படத்தில் நடிக்கலாமே என்று சொன்னதற்கு பிறகு அந்த படத்திலே ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை அருண்பாண்டியன் அவர்களோடு சேர்ந்து நடிக்கிறார். அங்குதான் அவருக்கு பிரச்சனை தொடங்குகிறது. இவருடைய வாட்டசாட்டமான உடலை பார்த்த சினிமா துறையினர் இவரை நம்பி பல விஷயங்களை பேசுகிறார்கள். அங்கே கட்ட பஞ்சாயத்துகள் தொடங்குகிறது. நடிகைகள் விலை பேசப்படுகிறார்கள், நடிகர்கள் மிரட்டப்படுகிறார்கள், தயாரிப்பாளர்கள் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். பஞ்சாயத்து என்றாலே கபிலன்தான் என்ற முடிவுக்கு வளர்ந்து வருகிற கபிலன் சினிமாவை தன் கைக்குள் வைத்து ஆளுமை செய்கிறார். இதை பயன்படுத்தி கொண்ட கபிலன் அவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டவென்று கொட்டுகிற நேரத்தில் இணை தயாரிப்பாளராக மாறுகிறார். நேரடியாக மாறாமல் தன்னுடைய சக நண்பர்களை வைத்தே அவர் இணை தயாரிப்பாளராக பல படங்களுக்கு பண உதவி செய்து வந்ததை மறக்க முடியாது. வெங்கடேச பண்ணையாருடைய அறிமுகத்தை சுப்பையா அவர்கள்தான் கபிலனுக்கு அறிமுகம் செய்கிறார். ஏற்கனவே வெங்கடேச பண்ணையார் அவர்கள் சென்னையிலே அமர்ந்து கொண்டு சிறு பெரிய தொழிற்சாலைகளை போய் பார்ப்பதும், அங்கே இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதும், அதிலே வருகிற வருமானத்தை வைத்து கொண்டு வளர்ந்து வருகிற ஒரு முக்கியமான நபர்களாக ரவுடிகளாக வலம் வருகிற சூழலை அறிந்து கொண்ட காவல்துறை துல்லியமாக பல வேலைகளை செய்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டிருந்த கபிலன் அவர்கள் பெரும் வளர்ச்சியடைந்து கோடிக்கணக்கிலே பணம் சேகரிக்க ஆரம்பிக்கிறார். இதை தெரிந்து கொண்ட வெங்கடேச பண்ணையார் கபிலனோடு உறவாடுகிறார். ஏனென்றால் இருவரும் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதற்கு பிறகு பல்வேறு தொடர்புகள் அவருக்கு பழக்கமாகிறது. இதை இப்படியே விட்டால் சரியாக வராது என்று கருதிய திரைப்பட தயாரிப்பாளர்கள் பல பேர் இவருக்கு எதிராக திரும்புகிறார்கள். இவர் சண்டை பயிற்சியாளர் உறுப்பினர் அட்டையை திரைத்துறையிலே வாங்கி வைத்திருந்ததால், சண்டை காட்சி நடிப்பவர் என்கிற அந்த சங்கத்திலே அவர் உறுப்பினராக இருந்ததால் அங்கிருந்து தூக்கி அடித்து விட்டிருக்கிறார்கள் தயாரிப்பாளர்கள். பிறகுதான் இவருக்கு சூழல் வேறு மாதிரியாக மாறுகிறது. இதை பயன்படுத்தி கொண்ட ஆசை தம்பியினுடைய மரணம். ஆசை தம்பி என்பவர் வியாசர்பாடியிலே கோலோச்சி நின்ற ஒரு மிகப்பெரிய ரவுடி. அந்த ரவுடியோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்த கபிலன். ஆசை தம்பி யார் என்றால் நீதிமன்றத்திற்கு உள்ளேயே போய் நீதியரசருக்கு முன்னால் கைகட்டி சாட்சி சொல்லிக்கிட்டு இருந்த ராஜு என்கிறவரை படுகொலை செய்கிற விஷயத்தில் ஆசை தம்பியினுடைய இந்த படுகொலை கதிகலங்கி நிற்கிறது தமிழ்நாடு. திமுக அரசிற்கு மிகப்பெரிய பேரடியாக விழுகிறது. இந்த ஆசை தம்பியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூலை பத்தாம் தேதி லயோலா கல்லூரிக்கு முன்பாக காவல்துறை சுட்டுக் கொல்லுகிறது.
சுட்டு கொன்னதற்கு பிறகு அதிர்ச்சி அடைந்த கபிலன் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருந்ததை கவனித்து கொண்டிருந்த காவல்துறை கபிலனை பல்வேறு விதங்களில் நோட்டமிட்டு இவனை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும், இல்லையேல் பல உயிர்கள் பறிபோகிற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது, அவன் சார்ந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து அதிலே பல ரவுடிகளை உருவாக்கி வருகிறான் என்று கருதிய திராவிட முன்னேற்றக் கழக அரசின் காவல்துறை அடையாருக்கு பக்கத்திலே மருத்துவமனை அருகிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஏழு வயதில் மலர் மருத்துவமனை என்கிற அந்த மருத்துவமனைக்கு முன்பாக அடையாறிலே காவல்துறை அந்த கபிலனை சுட்டு வீழ்த்துகிறது. கபிலன் மீது கிட்டத்தட்ட பல்வேறு கொலை வழக்குகளும் ஆள்கடத்தல் வழக்குகளும் வழிப்பறி வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு முப்பத்தி ஏழு வழக்குகள் அவர் மீது இருந்தபோதுதான் காவல்துறை இனிமேலும் விட்டுவிட்டால் கபிலனை ஒன்றும் செய்ய இயலாது என்று கருதிய காவல்துறையினர் அடையாறு மலர் மருத்துவமனைக்கு அருகில் வைத்து என்கவுண்டர் செய்கிற நிகழ்ச்சிதான் சென்னையை படுபயங்கரமாக உலுக்கியது. காரணம், நேர்த்தியான உடல்வாகு, படர்ந்த முகம், யாருக்கும் அஞ்சாத திமிர், நேர்கொண்ட பார்வை என்று சென்னையை கலக்கி கொண்டிருந்த கபிலன் அவர்களை காவல்துறை என்கவுண்டர் என்கிற முறையில் சுட்டு வீழ்த்துகிறது. இந்த மரணத்தை பார்த்த சேரா அவர்கள் இனிமேலும் நாம் வியாசர்பாடியில் உட்கார்ந்து கொண்டு கோலோச்சுகிற வேலையை நடத்தினால் நம்மையும் காவல்துறை கண்டிப்பாக சுட்டு வீழ்த்திவிடும் என்று கருதிய சேரா தலைமறைவாகிறார். சேராவிற்கு எதிரான வெள்ளை ரவி கடுமையாக சேரா சுப்பையா வகையினரை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வியாசர்பாடியை கொலை நகரமாக்கிய பெருமை சேரா முதல் சுப்பையாவிலிருந்து கபிலன் வரை, வெள்ளை ரவி முதல் பல்வேறு ரவுடிகள் உருவாவதற்கு வியாசர்பாடி தளம் அமைத்து கொடுத்தது, களம் அமைத்து கொடுத்தது. இன்று வரை வியாசர்பாடி அந்த களத்தை விட்டு மாறவே இல்லை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். காரணம், அதே வியாசர்பாடி கொலையாளிகள் தான் இன்றைக்கு வியாசர்பாடிக்கு அருகிலே இருக்கிற பெரம்பூரில் தன்னுடைய வீட்டை கட்டி கொண்டிருந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அங்கேதான் படுகொலை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு வியாசர்பாடியை சேர்ந்த ரவுடிகள் என்கிற பட்டியலில் கிட்டத்தட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடங்கிய இந்த ரவுடி பட்டியல் இன்றும் நீளுகிறது, நீண்டு கொண்டே இருக்கிறது. முடிவுரை எழுதுமா தமிழ்நாடு அரசு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.